திருவாலங்காடு வடபுலீஸ்வரர் திருக்கோயிலுக்கு சொந்தமான ஸ்ரீமதி முனியம்மாள் ட்ரஸ்ட் என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு வீடை மீட்டெடுத்த மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் பி.கே. சேகர்பாபு அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் சேகர்பாபு இல்லைன்னா இந்த சொத்தை மீட்டெடுக்க முடியாது. இதற்கு உறுதுணையாக இருந்த காங்கிரஸ் பேரியக்க நண்பர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க சார்பாக அமைச்சருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த சொத்தை மீட்டெடுக்க சாதாரண விஷயம் கிட்ட ஏறத்தாழ 15 வருஷம் போராட்டம். இதற்காக என்னுடைய கார் கண்ணாடியை உடைத்தார்கள், என்னை கொலை மிரட்டல் விட்டார்கள். இதற்காக ஒரு 5 FIR இருக்குது. 2 போலீஸ் ஸ்டேஷன் G1 and G2வில் இருக்குது FIR இருக்குது. இதற்கெல்லாம் பயந்து நான் வந்து பின்வாங்கவே இல்லை. சரி, போராடி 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 இன்றைக்கி வெற்றி கண்டிருக்கேன். அந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மூத்த பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் அண்ணன் பி. தாமோதரன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன். அவருடைய ஜூனியர் திரு மணிகண்டன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன். மேலும் அவர்கள் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் வந்து பல தகவல்களை சேகரித்ததுனால தான் அந்த சொத்துடைய டீட்டெயில் எங்களுக்கு தெரிய வந்தது. இதற்கு அன்னை சோனியா காந்திக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். ஏன்னா அந்த அம்மா தான் இந்த சட்டத்தை எட்டினாங்க, ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட். அது இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சொத்தை மீட்டெடுக்க முடியாது. முழுக்க காரணம் என்ன, அண்ணன் சேகர்பாபு அண்ணா வந்து இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருந்தக்கோசம் தான் இந்த சொத்தை நாங்கள் மீட்டெடுக்க முடிஞ்சது. அண்ணனே இல்லைன்னா இந்த சொத்தை மீட்டெடுக்க முடியாது. அவருடைய அயராத உழைப்பு 24/7 அவர் உழைக்கிறார். இதை உழைச்சுன்னா தமிழகத்தில் முழுக்க இது மாதிரி சொத்துக்களை மீட்டெடுக்கு. அதில் எனக்கு சென்னையில் சூளையில் இந்த சொத்து மீட்டெடுப்பு இங்கே சூளை பகுதியில் அனைவருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இந்த 2 வீடு வந்து எப்படியாவது பல போராட்டங்க, அதை குப்பையை கொட்டிடுறாங்கன்னு நிறைய ஒரு பல பிரச்சனைகள் இந்த இடத்துல, அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கி வந்து இந்த சொத்தை மீட்டெடுக்கணும். அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கு நன்றி, பொதுமக்களுக்கு நன்றி, உறுதுணையாக இருந்த காங்கிரஸ் பேருக்கு நன்றி நன்றி சொல்லி அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கு நன்றி நன்றின்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.